ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நீ இதை வாங்கி புசி, இது உன் வயிற்றுக்கு கசப்பாய் இருக்கும், ஆகிலும் உன் வாய்க்கு இது தேனை போல மதுரமாய் இருக்கும் என்றான். வெளிப்படுத்தல் பத்து ஒன்பது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். வேத வசனம் உணவிற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. தீர்க்கதரிசி எசேக்கியேலும் பரிசுத்த யோவானும் ஒரு புத்தகத்தை புசித்தார்கள் என்று வேதம் குறிப்பிடுகிறது. ஆம், தேவனுடைய மனிதர்கள் தேவனுடைய வார்த்தையை புசித்து ஜீரணம் செய்தார்கள். உணவுதான் நமக்கு பலன் தருகிறது. உணவு இல்லாமல் நம்முடைய சரீரத்தை பாதுகாக்க முடியாது. போதுமான உணவு இல்லாமல் எலும்பும் தோலுமாய் பலகீனமாய் இருக்கிறவர்கள் நோயை எதிர்க்கும் திறன் இல்லாதவர்களாக இருப்பார்கள். இதே போல தேவனுடைய வார்த்தையை அசட்டை செய்து புறக்கணிப்பவனும் தன் ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வளர்ச்சி குன்றியவனாய் மாறி அதன் நிமித்தம் சோதனையை எதிர்த்து நிற்பதற்கும் பிசாசின் தாக்குதல்களில் உறுதியாய் நிற்பதற்கும் திராணியற்ற பரிதாப நிலையில் இருப்பான். அதே சமயம் நீங்கள் வேதாகமத்தை வாசித்து விட்டால் மாத்திரமே பலன் கொண்டிருக்க முடியாது. மாறாக நீங்கள் வேதத்தை பிரியமுடன் வாசித்து பின்பு அதை தியானித்து அந்த வார்த்தைகள் உங்கள் இருதயத்தை ஊடுருவி செல்வதற்கு அனுமதித்து இதயத்தில் அந்த வசனங்கள் உங்களுக்கே உரிமையாக்கிடவும் வேண்டும். யோபு, கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன் என்கிறார். இவ்வித பலன் கொண்டவனே சாத்தானுடைய கொடிய தாக்குதல்களை எதிர்நோக்குவதற்கு தைரியம் கொண்டவனாய் இருப்பான். யோபு அடைந்த பல துன்பங்கள் மத்தியிலும் தேவன் மீது அவன் கொண்டிருந்த விசுவாசத்தை இழக்கவே இல்லை. வேத வசனங்களை வாசியுங்கள், தியானியுங்கள், விசுவாசத்தில் பலன் கொள்ளுங்கள். ஆத்துமா கர்த்தரிடத்தில் களி கூறட்டும். தேவ பலத்தோடு சாத்தானை எதிர்த்து ஆசீர்வாதமாய் வாழுங்கள்.
நாம் ஜெபிப்போம்.
சர்வ வல்லமையும் கிருபையும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்கிறோம். அப்பா, எங்கள் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு உம்முடைய வசனமே எங்கள் ஆன்ம உணவாய் தந்திருக்கிறீர். உமக்கு நன்றி சொல்கிறோம். உம்முடைய வசனம் எங்கள் தினசரி தியானமாய் மாறிடவும், எங்கள் ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காத்துக்கொள்ளவும், உம்மில் பலன் கொள்ளவும், சாத்தானை மேற்கொண்டு ஜெயமாய் வாழவும் உங்க கிருபை தாங்க. கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரையும் உங்க பாதுகாப்பில் வைத்து பரிசுத்தமாய் ஆசீர்வாதமாய் வாழ கிருபை செய்யுங்க. அனைவரும் உங்க வார்த்தைகளை கேட்கிறவர்களாக மட்டும் அல்லாமல் வசனத்தை கை கொண்டு பலன் கொண்டு கீழ்ப்படிந்து வாழ வழி நடத்துங்க. அப்பா, ஒவ்வொருவரின் அனுதின வாழ்வில் அவர்கள் முயற்சிகள், எதிர்பார்ப்புகள், அப்பம், தண்ணீர், பொருளாதாரம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், வியாதியோடு சரீர பலவீனத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆரோக்கியமாய் வாழவும், கடன் பிரச்சனையினால் துன்பப்படுகிறவர்களின் வேதனைகள் மாறவும் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எளிய குடும்பங்களுக்காக, பிள்ளைகளுக்காக, மாணவர் மாணவிகள் இல்லங்களில் தங்கி படித்து வரும் சிறுவர் சிறுமியர் ஜெபிக்கிறோம். அப்பா, அவர்கள் உண்மை உள்ளவர்களாகவும் உமக்கு முன்பாக நன்றி உள்ளவர்களாகவும் வாழ்ந்து தங்கள் வாழ்நாட்களில் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாய் விளங்கவும் எல்லா கிறிஸ்தவ குடும்ப தலைவர்களும் எளிய மாணவ மாணவிகளுக்கு தங்களால் இயன்ற உதவியை ஆண்டு முழுவதும் மனமுவந்து நிறைவேற்றவும் ஜெபிக்கிறோம். எரிச்சல் உண்டாக்குகிறவர்கள் மத்தியிலும் எதிலும் குறைகளையே காண்கிறவர்களிடத்திலும் உற்சாகமற்றவர்களிடத்திலும் நாங்க தேவ அன்புடன் செயல்பட தாழ்மையை தாங்க. எங்கள் மனக்கண்களை திறந்து வழி நடத்துங்க. தேவனே, மற்றவர்களை புண்படுத்தும் பொறாமையிலிருந்தும் பிறரை வேதனைப்படுத்தும் சுயநலத்திலிருந்தும் பிறர் தேவைகளை உணர்ந்தும் உணராதபடி எங்கள் கண்களை குருடாக்கும் சாத்தானின் குருட்டாட்டங்களில் இருந்தும் எங்களை விலக்கி காத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, திருச்சபை ஆராதனைகளில் கூடி வருகிற மக்கள் சாந்த இருதயத்தோடு மனத்தாழ்மையோடும் உமது வசனத்தை கேட்டு மனதில் பதித்து தங்களை சீர்படுத்தி வாழ்நாளெல்லாம் பரிசுத்தமும் நீதியும் உள்ளவர்களாய் வாழ உங்க கிருபை தாங்க. திருச்சபையில் பரிசுத்தமும் நீதியும் ஒற்றுமையும் காணப்படவும் ஊழியர்கள் தங்கள் நல்ல நடக்கையினாலும் போதகத்தினாலும் சத்தியமும் ஜீவனும் உள்ள உங்க வசனத்தை கூறி அறிவித்து உத்தமமாய் வாழ வழி நடத்துங்க. எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுதலை பெறவும் வருகைக்கு ஆயத்தப்படவும் ஹெலன் புயலினால் அமெரிக்காவில் பல மாநிலங்களில் பாதிப்புக்குள்ளான மக்களுக்கு ஏற்ற உதவிகள் கிடைக்கவும் இயற்கை சீற்றங்களினால் ஏற்படும் உயிரிழப்புகளை தேவரீர் தடுத்து நிறுத்தவும் தாய்லாந்தில் பள்ளி கல்லூரி வாகனங்களில் பயணம் செய்யும் பிள்ளைகள் பாதுகாப்பாக பயணம் செய்யவும் நில மோசடியில் ஈடுபடுவோருக்கு தமிழக அரசு கடுமையான தண்டனை வழங்கும்படியும் அரசு உயர்நிலை மேல்நிலை தொடக்க பள்ளிகளில் உள்ள தலைமை ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப தமிழக பள்ளி கல்வித்துறை நடவடிக்கை எடுக்கும்படியும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்கிறவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.